விஜய் காவேரியும் ஹாஸ்பிட்டல் போகிறதுக்காக கிளம்புறாங்க. காவேரி வந்துட்டு கங்கா கிட்ட, அக்கா உனக்கு சேர்த்து தானே அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்கு, நீயும் மாமா கூட சேர்ந்து வாக்கா, நம்ம போயிட்டு வந்துடலாம் அப்படிங்கிறாங்க. உடனே குமரன் வந்துட்டு, கங்கா நீ வந்து காவேரி விஜய் கூட போயிட்டு வா, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது அப்படிங்கிறாங்க. என்னை விட உங்களுக்கு என்னங்க முக்கியமான வேலை, நீங்களும் எங்களோட ஹாஸ்பிட்டலுக்கு வரணுங்க, எல்லா வீட்டுக்காரரும் குழந்தை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஸ்கேனில் பார்க்கணும்னு ஆசைப்படுவாங்க, நீங்கள் என்னன்னா என்னை தனியாக போக சொல்கிறீங்க அப்படின்ட்டு கங்கா கோவப்படுறாங்க. உடனே சரி கங்கா நான் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு குமரனும் கங்காவும் விஜய் காவேரி நாலு பேரும் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. இங்கே விஜயும் காவேரியும் முதல்ல செக்கப்புக்கு போகிறாங்க. காவேரிக்கு ஸ்கேன் பண்ணுறாங்க. ஸ்கேன் பண்ணும்போது இங்கே கங்கா வெளியில் இருக்கிறாங்க. அக்கா நீ வரியா அப்படிங்கிறாங்க. இல்லை நான் வெளியில் இருக்கேன், நீயே ஸ்கேன் பண்ண போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு கங்கா உள்ளே வராமல் வெளியிலே நின்றுட்டு இருக்காங்க குமரனோட. இங்கே காவேரி ஸ்கேன் பண்ணதும் டாக்டர் என்ன சொல்ல போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ரொம்ப பதட்டத்தோடு இருக்கிறாங்க. ஆனால் குழந்தை ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குது, நீங்கள் எதுக்கும் பயப்படவே தேவையில்லை, எல்லா ஆர்கான்ஸும் நல்லா வ வளர்ந்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனேவும் விஜய் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க, காவேரியும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சரிங்க டாக்டர், இல்லை அம்மா போட்டிருந்ததுனால குழந்தை வளர்ச்சி எப்படி இருக்குமோன்னு ஒரே பயத்தில் இருந்தோம், இப்போ தான் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. உடனேவும் விஜய் காவேரியும் வெளியில் வந்துடுறாங்க. சரி அடுத்து குமரன் கங்காவும் உள்ளே போகிறாங்க. கங்காவுக்கு ஸ்கேன் பண்ண போகிறாங்க. காவேரி இருந்துட்டு அக்கா நானும் பார்க்க வரேன் உள்ள அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே குமரன் வா மாணி வா வந்து பாரு அப்படின்னு சொன்னதும் காவேரியும் உள்ளே போகிறாங்க. கங்காவுக்கு ஸ்கேன் பண்ணுறாங்க. கங்காவுக்கு ஸ்கேன் பண்ணதும் கங்காவோட குழந்தையும் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குன்னு சொல்லிட்டு டாக்டர் சொன்னதும் கங்காவும் குமரன் காவேரி எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க. அப்பா இப்போ தான் ரொம்ப சந்தோஷமா இருக்குது, குழந்தை எப்படி இருக்குமோ அப்படின்னு ஒரு பயமே எனக்கு இருந்துச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே காவேரியும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தருக்கு மாற்றி ஒருத்தர் சந்தோஷத்தை பகிர்ந்துக்கிறாங்க. இங்கே வீட்டுக்கு வந்ததும் சாரதா இருக்கிறாங்க. சாரதா கிட்ட என்ன ஹாஸ்பிட்டல் போனது என்னாச்சு, எனக்கு ஒரே பதட்டமாக இருந்துச்சு, நானும் வந்திருக்கலாம், ஆனால் அங்கே வந்துட்டு எதுக்கு இங்கேயே சாமி கும்பிட்டு உட்காந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா சொல்கிறாங்க. உடனே விஜய் வந்துட்டு அத்தை நீங்கள் ஒன்றும் வருத்தப்பட தேவையில்லை அத்தை, காவேரி வயிற்றுல வளர்கிற குழந்தை நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ரொம்ப சந்தோஷமா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே கங்கா உனக்கு என்னடி சொன்னாங்க அப்படிங்க. கங்காவும் ரொம்ப நல்லா வளர்ந்துருக்குமா அப்படின்னு சொல்லி கங்காவும் சந்தோஷப்பட்டு சொல்கிறாங்க. எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க. இந்த சீரியல் எப்படி இருந்தால் நல்லா இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.